எல்லாரும் சொல்றான் பாவம் பாவம் எவன் பாவம்? விஷசாராயத்தை குடித்து விட்டு சாவது அவன் திமிரு. அது என்ன பாவம் நினைச்சு பாருங்க. இன்னைக்கு அந்த ரெண்டு புள்ள புருஷன் அப்படி ஆத்தால இழந்து நிக்கிறா, அந்த குழந்தை பாவம், அந்த குடிச்சு செத்தவன் பாவம் கிடையாது. இவன் கொடுக்கறான் 10 லட்சம், எவன் அப்ப வீட்டு காசு, எவன் அப்பா வீட்டு காசு? நினைச்சு பாருங்க. சாதாரண ஒரு எஸ்ஏ, ஒரு இன்ஸ்பெக்டர், டிஎஸ்பி, மதுவிலக்குத்துறை, அங்க இருக்க டிஎஸ்பி, எஸ்பி, கலெக்டர் எல்லாரையும் தூக்கிட்டான். ஆனா அந்த கருணாபுரத்தை சுத்தி வரக்கூடிய வார்டு மெம்பரு, பஞ்சாயத்து தலைவர், ஒன்றிய கவுன்சிலர், யூனியன் தலைவர், எம்எல்ஏ ஒரு வேலையும் தூக்கல. கேட்டா சொல்லாங்க எங்களுக்கெல்லாம் தெரியாது. நான் நீங்க விளையாட்டுக்கு சொல்லுவோமே, சிவேரில் மண் அடிக்கிறாங்க, இங்க இருக்க எம்எல்ஏ கமிஷன் போகாம இருக்கு, இந்த இருக்க தென்காசியில எங்க புளியரை வழியா தினந்தோறும் 1000 லாரியில கல்ல கடத்திக்கிட்டே போயிட்டு இருக்கான். எம்எல்ஏக்கு 200 ரூபா, எம்பிக்கு 400 ரூபா, மாவட்ட செயலாளருக்கு 500 ரூபா போறது தெரியுமா தெரியாதா? கடைசியா போலீஸுக்கு 100 ரூபா போவோம். அது ஒரு பாவம். ஏன்னா எல்லாரும் வாங்கும் போது அவங்களும் கொஞ்சோண்டு வாங்கிட்டு அந்த போறது வண்டிக்கு டீசல் கீசல் போடணும்ல, அதுக்காக வாங்கிக்கிறாங்க. ஆனா அதிகம் வாங்குறது யாரு? அவன் தானே வாங்குறான். அதிகாரிகளை விட அரசியல்வாதிகளுக்கு தெரியாம இங்க தவறு நடக்காது. நீங்க திரைப்படம் பாருங்களேன், படத்துல கூட பாருங்க, ஒரு அப்பாவி வந்து போலீஸ் ஸ்டேஷன் போய் நிப்பாங்க, நீதியே கிடைக்காது. மினிஸ்டர் மகனுக்கு ஒரு கேவலம் நடந்துரும், எம்எல்ஏ மகளை கெடுத்துருவாங்க, எம்எல்ஏ மகளை சிக்கலாயிரும். உடனே முதலமைச்சர் பேசுவாரு, உடனே எஸ்பி வருவாங்க, டிஐஜி வருவாங்க, ஒரே நாள்ல குற்றவாளியை கண்டுபிடிச்சிருவாங்க. என்னடான்னு பார்த்தா எவன் என்ன எப்படி தப்பான்னு எங்களுக்கு தானடா தெரியும் அப்படிங்கிற அளவுக்கு எவன் என்னென்ன குற்றம் பண்ணுவா, எப்படி பண்ணுவா, போலீஸ் ஸ்டேஷனுக்கு தெரியாத ஒரு தப்பே கிடையாதுங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு தெரியாத ஒரு குற்றவாளியே கிடையாது. எவன் கஞ்சா விற்பான், எவன் சரக்கு விற்பான். இப்ப சொல்ற பாருங்க, சிவேரில கடை இல்ல, சாராய கடை தான் இல்ல, ஆனா சாராய வீடு நிறைய இருக்கு. எப்படி ஒரு கடை தான் இல்ல, ஆனா சாராய எங்க அண்ணன் எல்லாத்தையும் பட்டியல் இருக்கும். போலீஸ் ஸ்டேஷன்ல போய் பாருங்க, வடக்கு தெருல மதிவாணன், தெற்கு தெருல குமரேசன், நடுத்தருல இவன், என்ன இவங்கெல்லாம் யாரு? எல்லாம் சாராய வியாபாரிகள். அவர் நீங்க போய் பிடிக்க வேண்டியதானே. அது மாசம் மாசம் ஸ்டேஷனுக்கு ஒழுங்கா வந்துட்டு போயிடுறான். ஏ சாராய விற்கிறேன் எதுக்குள்ள ஸ்டேஷன் வந்துட்டு போயிடுறான்? இல்ல இல்ல, இப்ப புது இன்ஸ்பெக்டர் வந்துட்டாங்க, ஐயோ இல்ல இவங்க நேரம் அவங்கள போய் பார்த்து வந்துருவாங்க. அவனெல்லாம் சாராய விற்கிற வேலை ஸ்டேஷனுக்கு வரலாமா? நானே வந்து பார்த்து வந்துடுறேன், நீ வீட்டுல இரு ராஜா, நான் வந்து பார்த்து வரேன், முடிஞ்சு போச்சு. என்ன தப்பு எவன் பண்ணாதவன்? நீங்க நினைச்சு பாருங்க. இன்னைக்கு கள்ளக்குறிச்சி மட்டும் இல்லைங்க, இப்ப கள்ளக்குறிச்சியில் நடந்துருச்சு, போன வருஷம் மரக்காணத்துல நடந்துருச்சு. கள்ளக்குறிச்சியில நடந்ததுக்கு அப்புறம் 869 சாராயம் காய்ச்சறவனை கைது பண்ணிருக்கான் இந்த அரசு. எத்தனை பேரு? ஒருத்தர் ரெண்டு இல்ல, 869 பேரை கைது பண்ணிருக்கான். 973 வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்ப நினைச்சு பாருங்க, இவ்வளவு நாளும் 973 இடத்துல சாராயம் காய்ச்சிட்டு தானே இருந்திருக்கான், 869 பேரு சாராயம் வித்துக்கிட்டு தானே இருந்திருக்கான். இதெல்லாம் இவனுக்கு ரெண்டே நாள எவன் சொன்னான்? என்ன கடை போலீஸ் என்ன கடவுளா? அப்படி வீட்டுல போய் அடுத்து படுத்துக்கிட்டு கள்ளக்குறிச்சியில் 40 பேர் செத்து போயிட்டாங்க, ரொம்ப கேவலமா இருக்கு, எவன்லாம் காய்ச்சலான்னு கண்டுபிடி அப்படி நேரம் பங்க வடக்கு தெருல ஒருத்தன் காய்ச்சிக்கிட்டு இருக்கான், இப்படி தெக்காமங்க சிவேரி முக்கில் ஒருத்தன் காய்ச்சிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு வந்து சொல்லி கொடுத்தாங்களா 869 வரையும் எனக்கு நான் கண்டுபிடிச்சேன். வேற வழி இல்லை, கேவலமா கேட்கறாங்க. சட்டமன்றம் வேற தொடங்கிருச்சு, எடப்பாடி வேற கோச்சிட்டு கருப்பு சட்டை தூக்கிட்டு வெளியே போயிட்டாரு, எப்படியாவது எவனையா பிடிச்சி உள்ள போடுங்கடா, தமிழ்நாடு முழுக்க கள்ளக்குறிச்சி பத்தி பேசுறதுக்கு அனுமதி கொடுத்துறாதீங்க, கொடுத்துருந்தா நாங்க இல்ல, இது எங்க தண்ணி இல்ல அப்படி மேல வடிவேல அது மாதிரி இது நாங்க இல்ல, இது நாங்க இல்ல, நாங்க இல்லங்கிறாங்க. நீ இல்ல, எடுத்த மேல நடவடிக்கை இருக்கியா? என்ன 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 எருமைக்குட்டி ஏதாவது சொன்னீங்களே, கண்ணுக்குட்டி. அவன் பேரை பாரு, ரொம்ப பாவமா வச்சிருக்க கண்ணுக்குட்டி. அடே அப்பா, கண்ணுக்குட்டி தான் எல்லாருக்கும் ஊத்தி கொடுத்துருக்கியான். டேய், உங்க நாக்கெல்லாம் அழுகிறாது. கண்ணுக்குட்டி ஆடா குற்றவாளி, கண்ணுக்குட்டி அவன் பொண்டாட்டி மாடா குற்றவாளி. கண்ணுக்குட்டியும் வித்தானா, கண்ணுக்குட்டி பொண்டாட்டியும் வித்தானா. அதே எங்க அண்ணன் பாலசுப்ரமணியம் மத்தியானம் வந்து பார்க்க வந்து சொன்னாரு, என்ன தம்பி அந்த கண்ணுக்குட்டி பையன் பாருங்க பொண்டாட்டியோட சேர்ந்து வித்துருக்கான் அப்படின்னாரு. நான் கேட்டேன், முதலாளி எதுக்குன்னே பொண்டாட்டி வேலை வாங்க வைக்கிறான்? ஏன்னா எத்தனை வருஷமா காய்ச்சி எஸ்பி ஸ்டேஷனுக்கு பக்கத்துல உட்காந்தே காய்ச்சி பாக்கெட் பாக்கெட்டா வித்திருக்கியான், கோடி கோடியா சம்பாதிச்சிருக்கான் கண்ணுக்குட்டி. கோடி கோடியா சம்பாதிச்ச கண்ணுக்குட்டி அவன் பொண்டாட்டி ராசாத்தி மாதிரி இருக்கணுமே, அவன் பொண்டாட்டி எதுக்கு சரக்கு வித்தா அப்படின்னா கண்ணுக்குட்டி குற்றவாளி கிடையாது, கண்ணுக்குட்டி சாராய முதலாளி கிடையாது, வெறும் வியாபாரி, கடைசி அடிமை, விற்கிறதுக்கு பணிக்கப்பட்டவன் கண்ணுக்குட்டி. கண்ணுக்குட்டி தானே அது வேற. அந்த கண்ணுக்குட்டி விற்பனைக்கு பணிக்கப்பட்டவன், அவனுக்கு முதலாளி எங்க அண்ணன் உதயசூரியன். எப்படி என்ன நடந்திருக்கு? எத்தனை நாள் கொஞ்சம் அதிகமாகி போச்சு. நல்லா நினைச்சுங்க, எத்தனை நாள்லாம் விளையாட்டுக்காரி நினைச்சீங்க பாட்டு போய் தெருவில் சங்கா ஏத்திட்டு இருக்குன்னு நினைச்சிட கூடாது. எத்தனை நாள் மெத்த நாள் கொஞ்சம் திமிரில் பேசினாலும் அப்படி ஆகி, கொஞ்சம் மெத்த நாள், அவங்க மெத்தனமா இருந்ததுனால இப்படி ஆகி போச்சு. மெத்தனால் நீங்க ஃபேக்டரி தொழிற்சாலை மெத்தனாலை பயன்படுத்தக்கூடிய தொழிற்சாலை வச்சிருந்தா தான் வாங்க முடியும். மெத்தனால் நீங்க ஆஸ்பத்திரி மருத்துவமனை ஹாஸ்பிட்டல் மருத்துவமனை வச்சிருந்தா தான் வாங்க முடியும். மெத்தனால சாதாரண வாரம் போறவனுக்குலாம் கிடைச்சிடாது. ஆனா மெத்தனால கிட்டத்தட்ட 1000 கிலோக்கு மேல அங்க குமிச்சு வச்சிருக்காங்க. அந்த மெத்தனால் இந்த வீட்டுல நம்ம ரசத்துல கொஞ்சம் உப்பு கூடிடுச்சிங்க, டீல கொஞ்சம் சக்கரை கூடிடுச்சிங்க அப்படிங்கிற மாதிரி மெத்தனால் கொஞ்சம் கூடி இருக்கு. இவன் எப்பயுமே டேஸ்ட் பார்ப்பான், அவன் டேஸ்ட் பார்த்து சொல்லியிருக்கான், மெத்தனால் கெட்டு போன மாதிரி தெரியுது, லேசா ஒரு மாதிரி கரை கடிக்குதியா அப்படின்னு இருக்கான். நம்ம ஆள் கண்ணுக்குட்டி பாருங்க, இதை முதலாளிட்ட சொன்னா நம்மள செருப்பு வண்டி அடிப்பான். ஏண்டா இம்முட்டு நாளா வேலை பார்க்கிற மூதேவி மெத்தனால ஒழுங்கா கலக்க தெரியல, நல்லா நக்கி பார்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி திட்டுவான்னு சொல்லிட்டு இதுதான் உயர்ந்த சரக்குன்னு சொல்லி கொடுத்துருங்க அப்படின்னு இருக்கான். அவன் எடுத்து பாக்கெட்டை போட்டாங்க. இதுல என்ன நம்ம ஆளுகளை பாருங்க, ஒருத்தன் செத்துட்டான் சாராயத்தை குடிச்சு, அதே பாவம் கலெக்டர் ஏதோ இவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு வாந்தி பேதியில செத்துட்டாருன்ட்டாரு. நம்ம ஆளு துஷ்டி வீட்டுக்கு போனவங்க புடிச்சாங்க பாருங்க ஓட்டம், டேய் வாந்தி பேதியெல்லாம் செத்துருக்கானா எடுறா பாக்கெட் சாராயத்தை அப்படின்னு வரிசையா போயிட்டாங்க. போனது துஷ்டிக்கு மூதேவி, போனது துஷ்டிக்கு, இறந்ததுக்கு போய் அவன் எதுக்கு இறந்தான்னு இன்னும் சந்தேகம் தெரியல. கலெக்டர் சொன்னாராம், வாங்கி பாக்கெட்டை வாயில ஊத்திருக்காங்க, ஊத்துனதும் ஊத்திட்டாங்க பாலை, வெள்ளையா ஊத்திருக்காங்க தண்ணி. இவன் பார்த்து அப்புறம் அதே வெள்ளையா பாலை ஊத்திட்டாங்க. இப்ப வரிசையா படுக்க போட்டாங்க. இதுல ஒரு பாப்பாவை சொல்ல சொல்றாங்க. அந்த பாப்பாவை சரி நம்ம பிள்ளைகள சொல்லக்கூடாது, எங்க அப்பா குடிச்சாரு, எங்க அம்மா கொஞ்சம் உடம்பு சரியில்லை, ஓம தண்ணின்னு சொல்லி எடுத்து குடிச்சிருச்சு எங்க அம்மா. திமுக காரங்களோட ரொம்ப போய் சொல்றியாமா நீ? சொல்லலாம் போய், ஏக்கர் கணக்கில் எல்லாம் சொல்லக்கூடாது. இப்ப என்ன ஆகி போச்சு இப்ப பாருங்களேன். இப்ப அங்க பிரச்சனை கள்ளக்குறிச்சியில் என்ன தெரியுமா? கருணாபுரம் போய் நாங்க போயிருந்தோம். நேத்து என்ன சிக்கல் அடிக்குதுன்னா, பெட்டு ரெண்டா பிரிச்சிருக்காங்க. செத்தவங்க லிஸ்ட் தனியா போய்கிட்டு இருக்கு. இந்த சைடுல சாவ கிடக்கிறவங்க ரெடியா இருக்காங்க. அடுத்த டீம் வந்துகிட்டு இருக்காங்க. அங்க ஒரு அம்மா சொல்லிக்கிட்டு இருக்கு, இருந்தும் ஒண்ணு இது மேல செத்ததா தொலைறானா பாரு, இப்படி படுத்துக்கிட்டு நம்ம உயிரை வாங்கலாம். என்னமான்னு கேட்டா, பாருங்க தம்பி அங்க செத்துட்டாங்க, கவர்மெண்ட் 10 லட்ச ரூபா கொடுத்துருக்கு. இருங்க இருங்க, பொறுமை பொறுமை. அந்த அம்மாவோட ஆதங்கத்தை பாருங்க. 10 லட்ச ரூபா ஸ்டாலின் கொடுத்துருக்காங்க. என்னமோ ஸ்டாலின் வீட்டுல கொடுத்தா 10 லட்ச ரூபா அறிவிச்சிருக்காங்க. திடீர்னு பார்த்தா எடப்பாடி பழனிசாமி வேற 5000 5000 ரூபா மாசம் மாசம் கொடுக்கன்ட்டாரு. இங்கிட்டு பார்த்தா எங்க அண்ணா ஆட்டுக்குட்டி அண்ணாமலை வந்துகிட்டு 1 லட்சம் கொடுத்துட்டாரு. இவங்க எல்லாம் கொடுத்தாலும் திடீர்னு ஸ்டாலின் ரோசம் வந்து மறுபடியும் சட்ட செலவு அறிவிக்காரு. 5 லட்ச ரூபா நான் டெபாசிட் போடுறேன், அது நீங்க 5 12 படிச்சு முடிச்சோன்னே நீங்க மொத்தமா சேமிச்சு எடுத்துக்கலாம், அப்புறம் மாசம் மாசம் வேற தள்ளிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு எல்லாம் அறிவிச்சிட்டாரு. இந்த மூதேவி செத்தாத அதை வாங்கி கொடுத்தான பாருங்க, 50,000 ரூபா கொடுத்துருக்காங்க. இவனுக்கு கண்ணு வேற தெரியல, இதுல கண்ணு வேற தெரியல. இவனை வச்சுக்கிட்டு நான் ஸ்டாலின் அவர்களே கண்ணு தெரியாத கொஞ்சம் கூட்டி கொடுங்க, கொஞ்சம் 50,000 கொஞ்சம் கூட்டி கொடுங்க. முத குடிச்சு கடந்தோம் 50,000 கொடுத்தீங்க, இப்ப கண்ணு தெரியாம போயிருச்சு, கொஞ்சம் கூட்டி கொடுங்க எஜமா, கூட்டி கொடுங்க. ஏன்னா உங்களுக்கு கை வந்த கலை கூட்டி கூட்டி கொடுக்கறது, எல்லாருக்கும் தூக்கி தூக்கி அள்ளி அள்ளி தாராளமா கொடுப்பீங்களே, குடு. ஏ சாலை விபத்துல செத்து போயிட்டான், கவனிக்கல எவனும். ராணுவத்துல செத்துட்டு போயிட்டோம்னா எவனையும் கவனிக்கல. இங்க அரசு வேலையில செத்து போறான், எவனும் கவனிக்கல. அவன் புள்ள படிச்சிருந்தா அரசு வேலை, அந்த ஒண்ணுதான் மிச்சம். நினைச்சு பாருங்க, சாராயம் குடிச்சு மூதேவி வம்புக்கு. நாங்க தான் நல்ல சாராயம் விற்கிறோம்ல, விற்கிற ஸ்டாலின் கேட்கிறாரு, இந்த கள்ளச்சாராயத்தை ஒழிப்பதற்கு தான் நல்ல சாராயம். நீங்க நல்ல சாராயம் விற்கும் போது எதுக்குடா கள்ளச்சாராயம் வந்துச்சு, எடுவட்ட பயலுடா, இதுக்கு தானடா டாஸ்மார்க் திறந்து வச்சிருக்கேன் திறந்து வச்சிருக்கேன் நாங்க பேசும்போதெல்லாம் சொன்னாங்க. எங்க கலெக்டர்லாம் என்கிட்ட சொல்லிச்சு, வாசியில் அரிசி வாங்குறீங்கல்ல, அப்புறம் சாராயம் விற்காம எப்படி கிடைக்கும் அப்படின்லாம் கேட்டுறாங்க கலெக்டர். அப்படி மகாபரிந்திய கலெக்டர்லாம் பார்த்துருக்கோம். இப்ப நாங்க கேட்கிறோம், நல்ல சாராயம் இருக்குன்னு சொல்லி தானே டாஸ்மார்க் திறந்தீங்க, அதை விட்டுட்டு எது கள்ளச்சாராயம் போனான்னு பார்த்தா அப்புறம் தான் விசாரிச்சா ஒரு குடிமகன் எனக்கு ஃபோன் பண்றாரு இன்னைக்கு காலையில, தம்பி நீங்க எங்களை தப்பாவே புரிஞ்சிருக்கீங்க, குடிமகன் தானே, மதுபானம் குடிப்பவர், வீரன் வீரன் சூரன், அது குடிமகன் சொல்லக்கூடாது, அது ஒரு தப்பா போயிடும். அவங்க எல்லாம் பேர் வைக்காங்க. பாருங்க, இப்ப அவர் சொல்றாரு, அவர் என்ன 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 அப்படின்னா, தம்பி 140 ரூபா சரக்கு தம்பி, நான் கூட 120 120 சொல்லிட்டு 2-3 கூட்டத்துல 120 ரூபாய்க்கு எங்கேயாவது தம்பி சரக்கு தராங்க, அதெல்லாம் ஒரு வேலும் தரல அப்படின்னாரு. இப்ப எவ்வளவு சரக்கு? 140 ரூபா தம்பி. அதுலயும் பாருங்க 5 ரூபா சேர்த்து வாங்கிக்கிறாங்க. என்னண்ணே 145 ஆனே? ஆமனே, இந்த செந்தில் பாலாஜின்னு ஒரு பேர் இருந்தா பாருங்க, 10 ரூபா வாங்கினா அந்த பாவத்துக்கு தான் இன்னும் வெளியே வராம கிடக்கான் தம்பி, இன்னும் வெளியே வராம கிடக்கான் அப்படின்னு அதுலயும் அவர் ஒரு பஞ்சு வைக்காரு. 145 ரூபாய்க்கு சரக்கு, மானங்கட்ட சரக்கு தம்பி. அந்த சரக்கை வாங்குறதுக்கு காய்ச்சி கொடுத்தா 60 ரூபாய்க்கு கொடுக்காங்க. ராஜ போதை. எப்படி இது சாணி தண்ணி மாதிரி இருக்கு 140 ரூபா, அது ராஜ போதையா இருக்கு, அதனால வாங்கி அடிச்சா இப்படி ஆகி போச்சு, நீங்க அவங்கள குறை சொல்லாதீங்க. அப்புறம் தான் யோசித்து ஊர் ஊரு காய்ச்சிக்கிட்டு தான் இருப்பாங்க இருக்கும். இவன் இவ்வளவு தெளிவா சொல்லுத பார்த்தா எல்லா ஊர்ல தான் காய்ச்சிக்கிட்டு தான் இருக்கான்னு நினைக்கிறேன். கஞ்சா விளைவிக்கிற மாதிரி இவங்க போயில போடுற மாதிரி சரக்கு வாடிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த திருவிழா திருவிழா கல்யாணம் வீடெல்லாம் வந்தா அவங்க சட்டி விட்டிலாம் பார்க்கணும்னு நினைக்கிறேன். இவங்கிட்ட வாங்கி குடிச்சா கட்டுப்படி ஆகாத சொந்தக்காரன் பந்தக்காரனுக்கு ஒரு அவியலை போடுறா அப்படின்னு சொல்லி அடிச்சு விட்டுக்கிட்டு இருக்காங்க. நல்ல பழமா காய்ச்சி சாப்பிடுங்க ராஜா.
சீக்கிரம் நம்ம கொய்யாப்பழம், மாம்பழம், அப்புறம் திராட்சை பழம் சாப்பிடுங்க. சரக்கை சாப்பிடுங்க. கவர்மெண்டே சொல்லுது, நான் சொல்லக்கூடாது. சரக்கை சாப்பிடுங்க, நல்ல சரக்கா சாப்பிடுங்க. நாசமத்து போய் சாப்பிடாதீங்க. வீணா துட்டை குறைக்கிறோம் துட்டை குறைக்கிறோம் சொல்லிட்டு அழுகி போன மாம்பழத்துல செஞ்சதை சாப்பிடாதீங்க. பேட்டரியை போட்டு செய்யறாம பாருங்க, அதை திங்காதீங்க சாமியா, திங்காதீங்க. பெரிச்சம்பழமா போட்டு தின்னுங்க. பேட்டரியெல்லாம் திங்காதீங்க, பெரிச்சம்பழமா போட்டு தின்னுங்க. ஏன் இப்படி பண்றீங்க பாருங்க. இப்ப நாங்க அழுறதா சிரிக்கிறதா? செத்து போயிட்டீங்க, அழ வேண்டி இருக்கு. 10 லட்ச ரூபா கொடுக்குறான், கடுப்பா இருக்கு, வயிறு எரியுது. அங்கிட்டு உன் பிள்ளைய பார்த்தா பரிதாபமா இருக்குது. ரெண்டு அப்பனும் ஆத்தால இழந்துட்டு அந்த பிள்ளை நிற்கும் போது எப்படி இருக்குது? நான் இது எவன இதுல என்னன்னா, அதிகாரி எல்லாம் அதிகாரி மேலெல்லாம் நடவடிக்கை, அதிகாரி மேலெல்லாம் நடவடிக்கை, ஆனா அரசியல்வாதிகள் மேல நடவடிக்கையே இல்லை. கமிஷன் வாங்கினவன், கமிஷனை காப்பாற்றினவன், காவல்துறையில குடிச்சு கொடுக்காம காப்பாத்தினவன், வழக்கு போடாம காப்பாத்தினவன் எல்லாம் அரசியல்வாதி. நான் கேட்கிற 10 லட்சம்ல 20 லட்சம் குடியா குடியா, அப்படியாவது 100 பேர் செத்து போய் தொலையட்டும். அந்த சாராயவன் சாவி அவன் துட்டை வாங்கிட்டு வாங்கட்டும், 20 லட்சம் கொடு. அந்த காசு எங்க இருந்து எடுப்ப? அரசியல்வாதி மாசம் சம்பளம் 1,05,000 ரூபா எம்எல்ஏ வாங்குறான்ல, சம்பளத்தை புடுறா. ஏண்டா உனக்கு தெரியாம நீ ஒரு சட்டமன்ற உறுப்பினர், உன் தொகுதிக்குள்ள சாராயம் காய்ச்சிருக்கியா, இந்த வெள்ளக்கண்ணு தெரியாம நீ சட்டமன்ற சாமா ஊ அப்படின்னு இருந்திருக்கிய, அதனால உனக்கு அபராதம் அப்படின்னு சொல்லிட்டு 1,05,000 ரூபாய் புடுங்கு, 234 பேர்ட்டையும் புடுங்கி 2.75 கோடி 2.5 கோடியை வாங்கி 20 லட்சம் 25 லட்சம் கூட குடு குடுங்கிற 50,000 ரூபாய் பத்தல மேஜையை தட்டி தட்டி சம்பளத்தை கொட்டு சம்பளத்தை கொட்டு சம்பளத்தை கொட்டு, இப்ப பணத்தை குட்டுறியாடா நாய, காசை குடுறான் குடு. ஏன் அரசியல்வாதியை புடுங்க முடியல? ஒரு எஸ்பியை சஸ்பெண்டுங்க. என் அண்ணன் எஸ்ஏ போயிட்டாரா? அவரெல்லாம் பாருங்க, மனு கொடுத்தா 2 மணி நேரம் தான் பேசணும். கேட்டா என் சர்க்கிள் அப்படித்தான் இருக்கு தலைவா, எஸ்பியை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க, நீ எல்லாம் ஏமாத்துறோம். ஐயோ சோ கொடுமை. இவங்க இப்படி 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 வேறப்பா நின்ன உடனே நம்ம தான் பெரிய ஆள் நினைச்சிருவாங்க. யூனிஃபார்ம் கண்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, கண்டுக்க நாய் கூட இருக்காது, கண்டுக்க நாய் கூட இருக்காது. அதுவும் போலீஸ்ல விடாத நீங்க உண்மையில சொல்ற, நாங்க மட்டும்தான் மதிப்போம், உங்க சொந்தத்திலே மதிக்க மாட்டாங்க. சொந்தத்துல ஏன்னா எல்லா இடத்துலயும் நல்ல பேர் இல்ல. 4 பேர் செய்யற அந்த தவறானது எல்லா காவல்துறைக்கும் கெட்ட பேரு. டிவி பாத்தீங்களா? கூட்டத்துக்கு வந்துட்டீங்களா? யாராவது பார்த்தா சொல்லுங்க இப்ப எத்தனை பேர் செத்துருக்காங்கன்னு. ஏன்னா கூடிக்கிட்டே போய்கிட்டு இருக்கா. நான் பாட்டு 100 பேருமா? சரி, அப்படிலாம் சொல்லக்கூடாது, அது வந்துகிட்டு இருக்கு எண்ணிக்கை தானே. ஏன்னா குடிச்சவங்க கோடி அது பாட்டு கூடி குடிச்சு குடிச்சிருக்காங்க, அது பாட்டுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமா கூடிக்கிட்டே இருக்கு. இதுல வேற குறை சொன்னாலும் கோச்சுக்கிறாங்க, கூட்டி சொன்னாலும் கோச்சுக்கிறாங்க. அப்டேட்டபிள் இருக்க முடியல. தினம் 2 மணி நேரத்துக்கு ஒருக்கா இவ்வளவு இவ்வளவு இவ்வளவுங்கிறாங்க. இப்ப பிரச்சனை அதெல்லாம் கிடையாது. நான் கள்ளக்குறிச்சியை பத்தி பேசலாம் விரும்பல, எங்க அக்கா சொல்லிட்டாங்க, நான் பேச விரும்பல. ஆனா கள்ளக்குறிச்சி எஸ்பிக்காக நான் பேச விரும்புறேன், கள்ளக்குறிச்சி கலெக்டருக்காக நான் பேச விரும்புறேன். என்னடா சம்பந்தமே இல்லாம போலீஸ் தான் பொறுப்புன்னு சொல்லிட்டு கள்ளக்குறிச்சியோட எஸ்பியை எப்படிறாங்க இடமாற்றம் சஸ்பெண்ட் பண்ணலாம்? அவருக்கு ஆதரவா நான் பேச விரும்புறேன். போலீஸ் என்னடா பண்ணுவாங்க? போலீஸ் போலீஸா ஊத்தி கொடுக்கு, போலீஸா காட்டி கொடுக்கு, போலீஸ் அங்க காவலுக்கு நிக்கு, போலீஸ் மக்களை தான் பாதுகாக்கும். கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாரம் என்ன கள்ளச்சாரம் இல்லையோ விசாச்சாரம் எங்க ஆச்சர போய் பக்கத்துல போய் போலீஸ் நிற்கும். எஸ்பிக்கு அதான் வேலை. எங்க ஒரு எஸ்பி நீங்க நினைச்சு பாருங்க, எஸ்பி நம்மளை பார்க்க வருவாராங்க? பொது இடத்துக்கு வருவாராங்க? வருவாரா? ஆஸ்பத்திரி கூட வர மாட்டார். அவர் எப்படிங்க விசாச்சாரம் காய்ச்சற இடத்துக்கு போயிருப்பாரு? அவரை போய் சஸ்பெண்ட் பண்ணிருக்காரு. அறிவு கெட்ட ஸ்டாலின். கொஞ்சமாவது அறிவில்லை முதலமைச்சருக்கு, அறிவில்ல. எங்க படிச்ச கலெக்டர், ஐஏஎஸ் படிச்ச கலெக்டருங்க, கலெக்டர் மனுஷன் பேண்டும் சட்டையும் மட்டும் அப்படி கம்பீரமா நிக்காரு. படத்தை பார்த்தேன், பேர் தான் தெரியல, வேற மாநிலத்துக்காரன் இருந்தாலும் இந்த மொழி பார்க்க மாட்டான் மதிவான. எந்த மாநிலத்துக்காரன் ஏன் மாநிலத்தை பாதிக்கப்படக்கூடாது, விட மாட்டாம. அந்த எப்படி கலெக்டர் இடமாட்டம் பண்ணலாம், நான் போராடுவேன். கலெக்டர் என்ன பண்ணுவாரு? கலெக்டர் சமபந்தியில உட்காருவாரு. கலெக்டர் என்ன பண்ணுவாரு? மனநல்றவனு கையெழுத்து போட்டு தருவாரு. கலெக்டர் என்ன பண்ணுவாரு? அங்க கவர்மெண்ட் அமைச்சர் சொல்றத கையெழுத்து போடுவாரு. கலெக்டர் என்ன பண்ணுவாரு? எம்பி எம்எல்ஏ வந்தா பக்கத்துல வந்து உட்காருவாரு. கலெக்டர் என்ன பண்ணுவாரு? எங்கேயாவது பிரச்சனை நடக்குன்னா ஆய்வு பண்ணுவாரு. ஆனா பாருங்க, அந்த விசச்சாராயம் குடிச்சு செத்து போனதுக்கு கலெக்டர் தான் காரணம் சொல்லி அவனை வேலையை விட்டு மாத்தி வேற இடத்துல போட்டிருக்காங்க. அதை நாம் தமிழர் கட்சி வன்மையா கண்டிக்குது. அப்ப யாரை தூக்கி இருக்கணும்? எம்எல்ஏவை தூக்கி இருக்கணும். அதுலயும் பேரு பாருங்களா, அடா அடா அடா, எம்எல்ஏ பேர் உதயசூரியன். இங்க பாருங்க, 10 பொருத்தும் பக்காவா புரிஞ்சிருக்கு. எம்எல்ஏ பேர் உதயசூரியன். சம்பவம் நடந்த இடம் கருணாபுரம். கொஞ்சம் விட்டுருந்தா கேட்க நேரம் வச்சிருப்பாங்க அவங்கள. சம்பவம் நடந்த இடம் கருணாபுரம், எம்எல்ஏ பேர் உதயசூரியன். இப்போ சொல்றான் எனக்கு அதுக்கும் சம்பந்தமே. நான் கேட்கறேங்க, நம்ம ஊர் போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது, நம்ம ஊருக்கு அடுத்து எங்க இருக்குது? அரிவளத்துல போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது, வாசுல போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது, சேத்தூர்ல போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. நீங்க மனசாட்சியை தொட்டு, இங்க நிக்கிறவங்க எல்லாம் மனசாட்சியை தொட்டு எல்லாரும் நல்ல சோறு சாப்பிடுற மாதிரியே சொல்லுங்க. ஒரு தடவை நினைச்சு பார்த்து சொல்லுங்க. நீங்க போய் ஒரு பிரச்சனையில போய் நிக்கிறீங்க, நீங்க போய் நிக்கிறீங்க. நான் பாருங்க ஜெயிக்காத கட்சிங்க, நான் பாருங்க ஜெயிக்காத கட்சிங்க. நான் ஒரு பொறுப்புல இல்லை, என் கட்சியில தான் பொறுப்புல இருக்கேன். நான் வார்டு மெம்பர் கிடையாது, பஞ்சாயத்து தலைவர் கிடையாது, ஒன்றிய கவுன்சிலர் கிடையாது, மாவட்ட கவுன்சிலர் கிடையாது, எம்எல்ஏ கிடையாது, எம்பி கிடையாது, அமைச்சர் கிடையாது, எதுவுமே கிடையாது. எனக்கும் உங்களுக்கும் சண்டைங்க. இந்த எதிர்த்தாப்புல நிக்கிற எங்க அண்ணனுக்கு எனக்கும் சண்டை. அவர் போய் பெட்டிஷன் கொடுக்காரு, நான் தான் அடிச்சு விட்டேன். அவர் போய் பெட்டிஷன் இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சியில் மதிவான என்னை அடிச்சு விட்டாங்க. அப்படியா, கூப்பிடு அவனை, கூப்பிடு அவனை, தூக்கி எப்பாரில் போட்டு உள்ள போற அப்படின்னு சொல்லுவாங்களா? மதிவாணனை வர சொல்லுங்க. மதிவாணன் என்ன தம்பி அவரை போய் அடிச்சுக்கலாம்ல, ஏன் அடிச்சியப்பா? எதுக்கு? நான் எந்த பொறுப்புலையும் இல்லை, ஆனா கட்சியில இருக்கேன். எது சாதாரண ஒரு கட்சியில இருக்கவனுக்கு அங்க மரியாதை கொடுக்கப்படுமா மடாதா? நினைச்சு பாருங்க. இங்க இருக்க பேரூராட்சி தலைவருக்கு தெரியாம இங்க இருக்க ஒரு இடத்துல இன்ஸ்பெக்டர், இங்க இருக்க இன்ஸ்பெக்டரோ உதவி ஆய்வாளரோ நடவடிக்கை எடுத்துருவாங்களா? இங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கு தெரியாம டிஎஸ்பி ஒரு நடவடிக்கை எடுத்துருவாங்களா? இங்க இருக்கக்கூடிய அமைச்சருக்கு தெரியாம திமுக ஆளுங்கட்சியோட மாவட்ட செயலாளர் தெரியாம எஸ்பி ஒரு சின்னதை கிள்ளி போட்ட முடியுமா?
அவங்க சொல்றதுக்கு மண்டையாட்டுறது மட்டும்தான் அவங்க வேலை. நாங்க தான் 10 வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னோம். எங்க அண்ணன் ஒரு தீர்க்கதரிசி, சீமான் ஒரு தீர்க்கதரிசி. நாங்க கருப்பு சட்டை போட்ட அடிமை, அவர்கள் காக்கி சட்டை போட்ட அடிமை அப்படின்னு 10 வருஷத்துக்கு முன்னாடியே தெளிவா தான் சொன்னோம். இப்பயும் எதுக்கு நாங்க போராடுறோம்னு நினைக்கிறீங்க? காவல்துறைக்கு தான் சங்கமே கிடையாது. கவர்மெண்ட் வேலையில விஓவுக்கு சங்கம் இருக்குது, வாத்தியாருக்கு சங்கம் இருக்குது, ஆர்ஐக்கு சங்கம் இருக்குது, தாசில்தாருக்கு சங்கம் இருக்குது, கலெக்டருக்கு சங்கம் இருக்குது, விவசாயத்துறைக்கு சங்கம் இருக்குது, வனத்துறைக்கு சங்கம், எல்லா துறைக்கும் சங்கம் இருக்குது. பாவம் 24 மணி நேரம் வேலை பார்க்கிற காவல்துறைக்கு மட்டும்தான் சங்கம் இல்ல. காவல்துறைக்கு சங்கம் வச்சிருங்க அப்படின்னு கேட்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். எங்களை போய் தப்பா நினைக்கீங்களே?